படிக்கின்ற பொழுது பேனா நண்பர்கள் வட்டத்தை உருவாக்கி புரட்சி தலைவரின் பெரும் புகழை, அதாவது ஒரு திரைப்படம், அந்த படத்தினுடைய தலைப்பு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் வருகின்ற பாடல் வரிகள், ஒரு திரைப்படம் வசனம், அந்த வசனத்தினுடைய ஆழமான கருத்து, இவைகளை பற்றியெல்லாம் விவாதித்து விவாதித்து இன்றைக்கு இருப்பதை போல் வாட்ஸ்அப்போ ஜெராக்ஸா நகலோ எடுக்க முடியாது, கையிலே தான் எழுத வேண்டும். அப்படி கையிலே எழுதி எழுதி ஊர் ஊருக்கு அனுப்பி புரட்சி தலைவருடைய பெரும் புகழை பரப்பியவர்களில் நானும் ஒருவன். இப்பெல்லாம் இருக்கு மணவை பொன்மாணிக்கம்லாம் என்னன்னா இப்ப புத்தகம் போட்டு அடிச்சு விட்டாரு, பிரமாதமா எழுதியிருக்காரு. அந்த புத்தகம்லாம் இங்க பாருங்க, நீங்க எல்லாம் அந்த கைத்தறி ஆடை இனிமேல் கொண்டு வர்றவங்களை நீ எது கொண்டு வந்தாலும் வாங்க மாட்டோம். மணவை பொன்மாணிக்கத்துடைய நூல் கொண்டாந்து கொடுங்க. தலைவரை பற்றி யாரெல்லாம் எழுதியிருக்கிறாங்களோ அந்த நூல் எடுத்து கொண்டாந்து கொடுங்க. தலைவருடைய பெரும் புகழை நாம் இன்னும் 10 பேர் கொடுத்தோம்னா நல்லா இருக்கும். புரியுது? அப்படி புரட்சி தலைவரின் பெரும் புகழை பரப்புகின்ற வாய்ப்பினை எனக்கு ஏற்படுத்தி தந்தவர் என்னுடைய அண்ணன். இரண்டு பாடல்கள் தான் இன்று வரை என்னை வழிநடத்தி வருகிறது. ஒன்று, தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அடுத்தது, உன்னை அறிந்தால் மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் எவ்வளவு எவ்வளவு. இந்த பாடல் வரிகள் தான் இன்று வரை என்னை வழிநடத்தி வருகிறது. ஆகவேதான் என் தலைவனை 14 வயதில் கைப்பிடித்து இன்று வரையில் பாதை மாறாமல், பசுமை குறையாமல் என் தலைவன் பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் இந்த பாடல்களும் அவர் பேசிய இந்த உரையும் தான் காரணம். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அலிகானுக்கு தெரியும், லியாக்கத் அலிகானுக்கு தெரியும். அவர் தலைவரை பற்றி மிக அற்புதமாக கவிதை பாடுவார். தலைவர் இவர் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். அலிகானுக்கு அந்த அன்பு இப்பொழுது இல்லை.
உலகத்திலேயே, இந்திய சரித்திரத்திலேயே ஒரு தனி மனிதன் திரைப்பட உலகத்தில் வளர்ந்து தான் மட்டுமல்லாது ஒரு அரசியல் இயக்கத்தை வளர்த்து அந்த அரசியல் இயக்கத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டு அவர் மக்களால் ஒரு இயக்கத்தை தோற்றுவிக்கப்பட்டு அதற்கு தலைமை பொறுப்பேற்று அவர் ஆட்சிக்கு வந்து அவருக்கு பின்னால் அவருடைய வாரிசுகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் எல்லாம் ஆட்சிக்கு வந்து இன்று வரையில் மக்களால் போற்றப்படுகிறார் என்று சொன்னால் உலக வரலாற்றில் எம்ஜிஆருக்கு இணை என் தலைவன் புரட்சி தலைவன் எம்ஜிஆருக்கு இணை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டுமே. அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய புகழ்பாடிகளாக தொடக்க முதல் இன்று வரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் எந்த பயனும் பெறாத உங்களை போன்ற பக்தர்கள் தான் இன்று வரை எம்ஜிஆருக்கு உண்மையான விசுவாசிகள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்னை சொன்னார்கள், அதிமுகவின் முதல் தியாகி, எனக்காக தன்னுடைய உயிரையே பணையம் வைத்தவன், உயிர் போகும் என்று தெரிந்து இந்த காரியத்தை துணிந்து செய்தவன் என்று புரட்சி தலைவர் பேசுகின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கையில் நான் பட்ட துன்பங்களையெல்லாம் மறந்து மெய் மறந்து அதில் ஆனந்த கூத்தாடியவன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பேச்சால், அவருடைய கருத்தால், அவருடைய கொள்கையால்.